கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ரிஷப ராசி நண்பர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் குரு காம்பினேஷன் வந்து உங்களுக்கு பயங்கரமான ராஜ பதவிகளை தேடி கொடுக்கும். அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது கான்ட்ராக்ட் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஜீவகாரகன் குருவை செவ்வாய் நோக்கி வருவதனால் கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, விஸ்தீரணம் பண்ணுவீங்க, பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் தேடி வரும், பதவிகள் தேடி வரும். ரிஷபத்துக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். ஸோ மூன்றாம் இடத்துக்கு சுக்கிரன்னா பொதுவாகவே நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், ஃபினான்ஸ் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், ஸ்டாக் மார்க்கெட் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். போட்டித் தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன் அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஒன்று அதுக்கப்புறம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். System, I T, software, communication, marketing, branding இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா செட் ஆகும். எழுத்துத்துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய வெற்றி. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பாடகர்களுக்கு ஆர் எனி கலைத்துறையினருக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு புதன் போகிறார். ஸோ கல்விக்கூடங்கள் நடத்தக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். கல்வி அறிவு பிரம்மாண்டமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்லா செட் ஆகும். எக்ஸாம்பிள் நிறைய சென்டம் வாங்குவீங்க, பெரிய சக்ஸஸ். அதுவும் சோஷியாலஜி, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி விஷயங்கள் படிக்கக்கூடிய, பொறியியல் கல்வி கற்பிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு காலகட்டங்களில் புதன் அங்கே போனதுக்கப்புறம், அதாவது நான் சொல்கிறது இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்வீங்க.
ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலப்பிரபாரம் ரிஷபத்துக்கு. உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க, அவ்வளோதான். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பதினெண்டு லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.